ஒரு குட்டி கதை சொல்லிட்டா. ஒரு காட்டில் ஒரு கர்ப்பிணி மான் கடும் வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. காரணம், அந்த காடு தீப்பிடிச்சு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த மானுக்கு இருக்கிற ஒரே ஒரு சாய்ஸ், எதிரில் இருக்கிற காட்டுக்கு போய் எப்படியாவது உயிர் பிழைக்கணும்னு தான். இப்போ அந்த மான் கடும் வேகமாக ஓடிக்கிட்டு போய் ஒரு மரத்துக்கு கீழே நிற்கிது. அந்த மரத்துக்கு கீழே நிற்கும் போது அந்த மானுக்கு ரெண்டு பிரச்சனை உருவாகுது. ஒன்று, அந்த மானோட வலது பக்கத்தில் ஒரு புலி அந்த மானையும் அந்த வயிற்றில் இருக்கிற குட்டியையும் தான் தான் சாப்பிடணும்னு காத்துக்கிட்டு இருக்கு. அட் the same time அந்த மானோட இடதுபுறத்தில் ஒரு வேடன் ஒரு அம்பை அந்த மானை குறி பார்த்து வச்சுக்கிட்டு இருக்கான். காரணம், அந்த மானோட குட்டியும் அந்த மானும் தனக்குத்தான் சொந்தமாகணும்னு. இப்போ அந்த மான் தன்னோட மனசாட்சிக்கிட்ட கேட்குது, இப்போ நான் என்ன பண்ணுறது? இப்போ அந்த மானோட மனசாட்சி சொல்லுது, உன்னோட கடமையை நீ செய். இந்த நேரத்தில் உன்னோட கடமை உன்னோட குட்டியை பிரசவிக்கிறது மட்டும்தான். ஸோ அதை முதல்ல செய்யின்னு அதோட மனசாட்சி சொல்லுது. அதையும் கேட்டு அந்த மான் தன்னோட குட்டியை அந்த இடத்துலையே பிரசவிக்குது. இப்போ அந்த வேடன் அந்த மானும் அதோட குட்டியும் தனக்குத்தான் சொந்தமாகணும்னு நினச்சி அந்த புலியை நோக்கி தன்னோட அம்பை வீசுகிறான். அந்த அம்பு பட்ட வழியில் அந்த புலி அந்த வேடனை துரத்துக்கிட்டு போகுது. இப்போ அந்த மானுக்கு இருந்த ரெண்டு பிரச்சனையும் சால்வ் ஆகுது. What's the moral of the story? உங்களோட கடமையை நீங்கள் சரியாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை சுற்றி இருக்கிற சூழல் பார்த்துக்கும்.